பலிபீடம் கட்டினாலும் பஞ்சம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பஞ்சுமெத்தையில் படுத்து உறங்குகிற வாழ்வு அல்ல. கற்களின் மீதும் முட்களின் மீதும் நடக்கிற அனுபவம் தான் கிறிஸ்தவ வாழ்வு என்பதை இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் நமக்கு முன்மாதிரியாய் வைத்துவிட்டு போயிருக்கிறாரே. ஆண்டவரை தொழுது வழிபட ஆரம்பிக்கிற பொழுது எல்லாம் நமக்கு கைகூடி வரும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோமோ? ஆண்டவரை நெருங்க நெருங்க சோதனைகளும் வருவது இயல்புதான். சோதனைகளையும் வேதனைகளையும் வென்றெடுத்த இயேசு நமக்கு முன் செல்லுகிறார் என்ற அசைக்க முடியாத பற்றுறுதியோடு அவருடைய பின் செல்வது சால சிறந்தது அல்லவா? நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே எந்தவித தடைக்கற்களும் வந்துவிடக் கூடாது என்று சொல்லி நாம் அப்படியே நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ? எந்த தடைக்கற்கள் வந்தாலும் அதை உடைக்கிற ஆண்டவர் நமக்கு முன் செல்லுகிறார் என்கிற அசைக்க முடியாத இருதயம் நம்முடைய இருதயமாய் மாறும்படியாய் ஆண்டவர் அழைக்கிறார். உலகத்திலே உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிற ஜெய கிறிஸ்து நமக்கு முன் செல்லுகிறாரே. காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி பார்க்கிற நமக்கு அதி சீக்கிரத்திலே நீங்கி விடுகிற இந்த லேசான உபத்திரவம் அதிகமான கன மகிமையை நமக்கு உண்டாக்குகிறது என்பதை உணர்ந்து ஆண்டவரோடு நம்ம இன்னும் அதிகமாய் நெருங்கி சேர அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே ஆதியாகமத்தின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது தரிசனமான கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினார். அடுத்த வசனத்திலே பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறான். அதன் பின்பதாய் இவனுடைய வாழ்க்கையில் கொடிய ஒரு பஞ்சத்தை எதிர்கொள்ளுகிறான். அந்த பஞ்சம் கொடிய பஞ்சமாய் இருக்கிறபடியால் எகிப்தை நோக்கி பயணிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறான். இன்றைக்கு ஆண்டவரை தொழுது சேவிக்க ஆரம்பித்த பிறகு அதிகமாய் நமக்கு சோதனைகள் வராது, வேதனைகள் வராது என்று நினைத்து கொண்டு இருப்போம் என்று சொன்னால் ஏமாந்து போய் விடுவோம். ஆண்டவர் சில வேளைகளிலே அவரே அனுமதிக்கலாம். அவர் நம்மை உருவாக்கும்படியாய், அவர் நம்முடைய விசுவாசத்தை சோதித்து பார்க்கும்படியாய் அவர் நம்மை அனுமதித்தாலும் அந்த வழியிலே நீங்களும் நானும் கவனமாய் முன்னேற அழைக்கப்பட்டிருக்கிறோம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாத ஆண்டவர், சோதனைக்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிற ஆண்டவர் என்பதை மறந்து போக வேண்டாம். இயேசு நாற்பது நாள் இந்த உலகத்திலே உபவாசம் இருந்த பொழுது சத்துருவானவன் சோதனைக்காரன் வந்து கல்லுகளை அப்பங்கள் ஆக்கும்படி சொல்லுகிறார். அதோடு மாத்திரமல்ல, உயர்ந்த இடத்திற்கு அழைத்து சென்று இவைகளையெல்லாம் தருகிறேன் என்று சொல்லுகிறார். இயேசு அப்பாலே போ சாத்தானே, தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று வார்த்தையினால் ஜெயமெடுத்தார். இன்றைக்கு நாமும் வார்த்தையினால் ஜெயமெடுப்போம். இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்களாய் கடைசி வரை அவருடைய பின் செல்வோம்.